உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களை டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய வாழ்க்கையிலே அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. முதலிலே துலாம் ராசியை சார்ந்தவர்கள் யார்? எடை போட்டு நடை போடுகின்றவர்கள், கவர்ச்சியாகவும் காந்தமாகவும் பேசி எண்ணங்களை வெளிப்படுத்தி பிறரை வழி நடத்துபவர்கள், பெரிய பெரிய நீதிமான்கள், வியாபார விற்பன்னர்கள், வைத்தியர்கள், நீதிபதிகள், காவல்துறையை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் இந்த ராசியில்தான் உள்ளடங்கி இருக்கிறார்கள். இந்த ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? சித்திரை மூன்று நான்கு, சுவாதி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், விசாகம் ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த துலாம் ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த ஜனவரி மாதத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நான்கு முக்கிய பெயர்ச்சிகள் நடக்க நடக்க இருக்கிறது. அதிலே ஒன்று புதன், இரண்டு சூரியன், மூன்று செவ்வாய், நான்கு சுக்கிரன் என்று சொல்லப்பட்ட இந்த பெயர்ச்சிகளின் மூலமாக கிடைக்கின்ற நன்மை தீமையும் கலந்து இந்த பதிவிலே உங்களுக்காகவே சொல்லப்படுகிறது. இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காணலாம். இந்த மாதம், இந்த ஜனவரி மாதம் எதிலும் முன்னேற்றம் காணப்படும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வி. முக்கிய நபரின் அறிமுகமும் உதவியும் கிடைக்கும்.
நண்பர்கள் மூலம் உதவி கிடைக்கும். மரியாதை கூடும். திட்டமிட்ட காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக நடக்கும். பண வரத்தும் அதிகரிக்கும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய நிலை உருவாகும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த ராஜாங்க ரீதியிலான சிரமங்களில் இருந்து விடுபடுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களின் நிலை மேம்படும். அரசாங்க அனுகூலமும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும். வேடிக்கை வினோத நிகழ்ச்சிகளே குடும்பத்துடன் சென்று கலந்து கொள்ள நேரிடும். சிலருக்கு திருமணம் கைகூடும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் ஏற்படும். பிள்ளைகளால் நன்மை கிடைக்கும். பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு வாகனத்தை ஓட்டும் பொழுது கவனம். எதிர்பார்த்த தகவல்கள் தாமதமாய் வந்தாலும் கூட நிம்மதியை தரும். கூட இருப்பவரிடம் எந்த விஷயத்தை சொல்லும் பொழுது கவனம் தேவை. பொருளாதாரம் உயரும். எதிர்ப்புகள் விலகும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். பல வகையான யோகங்கள் ஏற்படும். அரசியல் துறையினருக்கு மனக்குழப்பம் நீங்கும். அதனால் நிதானம் தேவை. தொழிலே முன்னேற்றம் காணப்படும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் பிடிக்கும். மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலனை தரும். சித்திரை மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்றால், மனதிலே இருந்த காரணம் இல்லாமல் வருத்தங்கள் குழப்பங்களும் மறை. பண நடமாட்டம் சீராக இருந்து வரும். இடமாற்றம் நிலைமாற்றம் ஆகியவை சிலருக்கு ஏற்படும். தம்பதிக்குள் ஒருவருக்கு ஒருவர் அனுகூலம் ஏற்படும். எதிரிகள் அடங்கி போவார்கள். கூட்டு தொழில் ஈடுபாடும் உள்ளவர்கள் அதிக லாபத்தை பெறுவார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படிப்பட்ட பலாபலன்களை பெறுவார்? உங்களின் உடல் ஆரோக்கியத்தில் சிறு பாதிப்புகள் ஏற்படலாம். பிள்ளைகளால் சந்தோஷம் கிடைக்க பெறுவீர்கள். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கைகூடி வரும். தாய் உடல்நலனிலே கவனம் செலுத்தி வருவது அவசியமாகும். தெற்கு தென்கிழக்கு திசைகள் அனுகூலம் தரும். விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவர்களுக்கு துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? உறவினரிடம் கருத்து பரிமாற்றங்கள் செய்யும் பொழுது மிகுந்த எச்சரிக்கை தேவை. முயற்சிகளில் தடை வந்தாலும் அதையெல்லாம் முறியடித்து வெற்றி பாதையிலே பயணிப்பீர்கள். தாய் வழி உறவினர்களும் சின்ன சின்ன கருத்து மோதுகள் வரலாம். துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே செய்யக்கூடிய பரிகார முயற்சிகள் தெய்வீக காரியங்கள் என்னென்ன?
வெள்ளிக்கிழமையோறும் அருகில் இருக்கும் சிவன் கோயிலுக்கு உள்ள நவகிரக சன்னதியை ஒன்பது முறை வலம் சென்று வழிபடும். அதிர்ஷ்ட கிழமைகள் வளர்பிறை திங்கள் புதன் வெள்ளி, தேய்பிறை திங்கள் வியாழன் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜனவரி பத்து பதினொன்று ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஜனவரி பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று ஆகும். அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் நீலம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண்கள் ஆறு ஐந்து ஒன்று எட்டு நான்கு ஆகும். சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ. அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் இந்த ஜனவரி மாத பலாபலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழங்கப்படுகிறது. இந்த மாத பலன் நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் வெளியிடப்படுகிறது. அதையும் கேட்டு அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.